அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி தமிழ் வருடத்தின் நான்காவது மாதம் ஆடி மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஆடி வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க உகந்த அமாவாசை. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். ஒம்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆடி மாதம் பதினாறாம் தேதி சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து சந்திர பகவான் வந்து ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த மாதம் சுக்கிரன் மட்டும்தான் பெயர்ச்சி, மற்ற கிரகங்கள் மிக வலுவாக இருக்கிறார்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சுக பாக்கியாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு வேலையில் வந்து ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம், நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி மாத சம்பளமோ வார சம்பளமோ தினக்கூலியோ சிம்மராசி என்பளுக்கு இந்த மாதம் வந்து டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி சம்பளம் கைக்கு கிடைக்க போகிறது. எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகிறது. வேலையில் வந்து உங்கள் கை ஓங்கி நிற்க போகிறது. பத்திலே குரு வந்தால் பதவி நாசம், தொழில் நாசம், அந்த நிலை மாறி பாக்கியாதிபதி குருவுடன் கூட்டணி சேரும்போது உங்களுக்கு பதவியில் தொழிலில் உயர்வை தரக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் சிம்மராசி என்பளுக்கு விளங்குகிறது.
பத்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதம் உங்கள் தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றங்களை காண போகிறீங்க. பகை, போட்டி, விரோதம் உங்கள் வேலைக்கு உங்கள் தொழிலுக்கு தொந்தரவாக இருந்தவர்களை செவ்வாய் பகவான் வந்து சூர சம்காரம் செய்ய போகிறார். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வேலையாட்கள் பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த மாதம் இந்த வேலையாட்களுடைய பற்றாக்குறை நீங்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். வேலை தொழில் மூலம் பெரும்பாலும் சங்கடங்கள் சிம்மராசி என்பதற்கு இந்த மாதம் நிவர்த்தி ஆகிறது. சிம்ம ராசியின் அதிபதி மாத கிரகமான சூரியன் இந்த மாதம் முழுவதும் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாவது வீட்டிலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். உடனே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சூரிய பகவான் வந்து குரு நட்சத்திரத்திலும் சனி பகவான் நட்சத்திரத்திலும் புதன் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு சிலருக்கு ஓவர் டியூட்டி, இரவில் அதிக நேரம் கண் விழிக்கிற மாதிரி கண் வலி வரலாம், உறக்கம் கெடலாம். சிம்மராசி என்பவர்கள் உடல்நிலையில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் ராகு நட்சத்திரத்தில் பின்னோக்கி வருகிறார். கண்டகச்சனியின் கஷ்டங்கள் குறைகிறது. இதுவரை உங்களை வந்து பின்னாடி பிடிச்சி யாரையும் இழுத்து பிடிச்சிருக்கிற மாதிரி உங்களுடைய முன்னேற்ற தடை வந்து சனி பகவான் வந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ஒரு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி வருது அப்படின்னாலே ஒரு தடை, தாமதம், முன்னேறுவதற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சிம்ம ராசி என்பதற்கு இப்போ வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, வருமானத்திற்குண்டான வழிவகை கிடைக்கிறது. சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு பகவான் சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பகை, கடன், நோய் எதிர்ப்புகள்லாம் விலகப் போகிறது. பழைய பாக்கி, பழைய கடன் இருந்தால் கொடுத்து அடைக்கலாம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் உள்ளவர்கள் அந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி என்பதற்கு எதிர்பாராத முன்னேற்றங்களும் உண்டு. நீங்கள் வந்து நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. எதிர்பாராத முன்னேற்றம் ராகுவால் ஏற்பட போகிறது. சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏற்படுத்துவார். உங்களுடைய சொல் வாக்கு மற்றவர்களை பாம்பு கடித்த மாதிரி, விஷக்கடி ஏற்பட்ட மாதிரி சுருக்குன்னு மற்றவர்களை பாதிக்கிற மாதிரி செய்யும். நீங்கள் வந்து ஆணவமாக அகம்பாவமாக மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடாது.
குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமா தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, மற்றவர்களை பார்த்து பக்குவமாக பொறுமையாக மற்றவர்களிடம் அன்பு பண்பாக பேசி சிம்மராசி என்பவர்கள் காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். இந்த ஆடி மாதம் முழுவதும் குடும்பஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்து தான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து உங்களுக்கு குடும்ப செலவுக்காக பணம் வந்து கூடுதலாக வந்து இந்த மாதம் வந்து செலவுகள் அதிகரிக்கும். குடும்பஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி சிம்மராசி இளைஞர்களுக்கு இந்த மாதம் காட்டுகிறது. ஆடி மாதம் பதினாறாம் தேதி வரை மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் சிம்மராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்திருக்கிறார். பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனங்கள் மூலம் அதிக லாபம் உண்டு. ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள், நில தரகர்கள், புரோக்கர்கள், கமிஷன் ஏஜென்சியாக செயல்படக்கூடியவர்கள், முதலீடு இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது எதிர்பாலினவர்கள் நட்பு தொடர்பு ஏற்படும். சிம்மராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதில் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். எதிர்பாலினவர்கள் வழியில் நீங்கள் வந்து தொந்தரவு ஏற்படுத்தி கொள்ளாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. சிம்மராசிக்கு நான்காவது வீட்டை செவ்வாய், குரு, சனி மூன்று கிரகங்கள் பார்வை செய்யும்போது பெரும்பாலும் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா வீடோ மனையோ நிலமோ வண்டி வாகனங்கள் வழியில் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புலாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புலாம் சிம்மராசி என்பதற்கு உண்டு. நான்காவது வீட்டை நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பார்வை செய்யும்போது புதுசாக வண்டி வாகனம், பழைய வண்டி வாகனத்தை விற்றுட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. தடைப்பட்ட வீட்டு வேலையை செய்து முடிக்கலாம். புதிய வீடு கட்டுறது, நிலபுல சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி நிலையெல்லாம் சிம்ம ராசி என்பதற்கு இந்த மாதம் காட்டுகிறது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்வார். உங்கள் தாயாரிடம் நீங்கள் வந்து கோச்சிக்கிற மாதிரி ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. உங்கள் செயல்பாடால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் ஏற்படும். உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
உங்களுடைய படிப்பில் தடை இருந்துச்சுன்னா படிப்பு தடை நிவர்த்தியாகும். சிம்மராசி என்பவர்களுக்கு மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்படியே சுறுசுறுப்பாக இந்த ஆடி மாதம் செயல்பட போகிறீங்க. சுகஸ்தானம் பலமாக இருந்தாலே உங்களுடைய சுக வேதனை நீங்கி உங்களுக்கு சுகம் கிடைக்கிறது. சிம்மராசிக்கு இது ஒரு சிறப்பு தான். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் தொழிற்ஸ்தானத்திலே கூட்டணி சேரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் குழந்தை வரம் ஏற்படுகிறது. குருச்செவ்வாய் கூட்டணி குருமங்கள யோகம். சிம்மராசி என்பவர்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டின் மூலம் சகல பாக்கியங்கள் இந்த ஆடி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு குறைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.